நம்ம வந்து உழவு தொழில் பண்ணோம், சரிங்களா?
ம்.
அந்த உழவு தொழில் பண்ணவங்க திட்டமிட்டு நம்ம பட்டியல் இனத்துல சேர்க்கப்பட்டோம்.
ம். ம்.
உலகத்திற்கே தெரியும், விவசாயத்தை செய்த முதல் குடிமகன் நம்ம தான்.
ம்.
ஏன் என்று கேட்டால், அதாவது முதல்ல நெல் நாகரிகம் யாருன்னு கேட்டீங்கன்னா சீனான்னு சொன்னாங்க.
ம். ஆமா.
ஆனா அது இல்ல.
சரி. ம்.
இப்ப தொல்லியல் துறை என்னன்னு சொல்லுதுன்னா தேவேந்திர குல வேளாளர் மற்றும் தமிழ் சமூகங்கள் சொல்றாங்க.
ம். ம்.
தேவேந்திர குல வேளாளர்
தமிழ் சமூகம்டாலையா இப்ப காடுகளா கிடந்தது, மலைகளா கிடந்தது. அந்த காடுகளை திருத்தி கழனியாக்கி, அந்த கழனியாக்குனதுல இருந்துதான் விவசாயமே உருவாக்கம் பண்ண முடியும்.
கண்டிப்பா.
அப்ப இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள் தான் காடுகளை திருத்தி கழனியாக்கி அதை உழவு தொழில் செய்து குடும்ப கட்டமைப்பை உருவாக்கி நாடு நகரங்களை உருவாக்கி ஊர் குடும்பனை உருவாக்கி தலைவனாக்கி தலைவன் வந்து அரசனாக்கி அரசன் வந்து கடவுளாக போற்றி நம்ம இன்னும் வழிபாடு முறைகளோட ஆன்மீகம் வரைக்கும் போய் இப்ப கடவுளை நம்ம வழிபடுற அளவுக்கு இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வாழ்வியலோட கலந்து தனியா வந்திருக்குது.
ஆமா ஆமா, நீங்க சொன்ன மாதிரி கோல் உயர கோன் உயரும், கோன் உயர குடி உயரும்.
ம். கண்டிப்பா. ம்.
ஆனா குடி வேற குடிதான் உயர்ந்திருக்கு ஓ உங்களுக்கு.
ம். நம்ம உயர்த்தி விட்டவங்க இன்னைக்கு எப்படியா தான் இருக்கிறோன்றீங்க. ஆ.
ஆமா, குடி வேற மாதிரி இருக்கு, வேற வேற குடி இருக்கு.
ம்.
உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
ம். ம். சரி.
புரியுதுங்களா?
ஆ.
குடி அப்படின்னா அதுக்கு பல அர்த்தம் இருக்கு. நான் சொல்ற குடி வேற குடி.
ம். ம்.
இந்த குடிக்கு நீங்க மதிமயங்கி போகாதீங்க அப்படின்னா நான் நினைச்ச கோல் உயர கோன் உயரும், கோன் உயர குடி உயர்னா குடினா மக்களுடைய வாழ் வாழ்வியல் வாழ்வியல்.
ஆ, கண்டிப்பா. ஆமா. மக்களுடைய வாழ்வியல். ம். வாழ்வியல். ம்.
ஆனா அதை விட்டுட்டு மக்கள் திசை திரும்பக்கூடிய குடி உயர்ந்து உள்ளது, அதை குறைக்கணும்.
திசை திரும்ப, ஆமா, அதாவது குறைக்கணும். அதெல்லாம் மக்கள் வந்து மாற்றங்களை உருவாக்கணும்.
ஆமா ஆமா, நான் என்ன சொல்றேன்னா பள்ளி என்றால் உழவு, சரிங்களா?
ம். ம். ம்.
பல்லன் என்றால் உழவன், சரிங்களா?
ம். ம்.
உழவன் உழத்தி, இந்த இந்த தொழிலை செய்யக்கூடியவங்க.
ம். ம்.
பாரதி என்ன பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா, அதாவது சுதந்திரம் அடைஞ்சிச்சுன்னு சொல்லலாம்.
ம்.
பாரதினா எப்போ இந்த பல்லர்களுக்கு சுதந்திரம் கிடைக்குதோ அப்போதான் நான் சுதந்திரமாக நான் கருதுவேன் என்று அவர் என்ன செஞ்சிருக்காரு, ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரமே நம்ம அடைந்திருவோமே சொல்லி என்ன பாட வேண்டும் சொல்லி பாரதியார் அதைத்தான் பாடியிருக்காரு.
ம். ஆ. அடைந்து விட்டோமே. ஆ, ஆ, ஆ. ஆ.
ஐயன் திருவள்ளுவர் கூட என்ன சொல்லியிருக்காரு, உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்லுவர் என்ன குரல் கொடுத்திருக்காங்க.
மற்றெல்லாம் தொழுதுண்டு தொழுதுண்டு குடி செல்வார். ம். கண்டிப்பா.
இதெல்லாம் தெரியும். திருவள்ளுவரை நிறுத்துவாங்க, முண்டாசு கவிஞர் பாரதியை நிறுத்துவாங்க.
ம். ம்.
ஆனா பட்டியல் வெளியேற்றம் கேட்டேன்னு கொஞ்சங்க நூறு அடி பின்னாடி போயிடுவாங்க.
ம்.
என்னன்னு எனக்கே புரியல.